Vijay kaveriயை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்? சீக்கிரமே மொத்த பிரச்சனையும் முடிஞ்சு நம்ம vijaykaveriயும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. mahanadi இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பசுபதி விஷயத்தில் குமரன் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாங்க, அந்த வீடியோ ஆதாரத்தை அழகாக நம்ம காவேரிக்கோ இல்லை நிவினுக்கோ நம்ம குமரன் வந்து சென்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு பசுபதியை போயிட்டு மரட்ட தேவையில்லாமல் அவருக்கு சந்தேகம் வந்து இப்போ அந்த ஆதாரத்தையுமே பார்த்திங்கன்னா அழிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் குமரனோட கடையுமே பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டாரு. இதெல்லாம் தேவையா குமரனுக்கு? இப்போ குமரன் பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துருக்கிறாரு. நிவின் மூலம் நம்ம காவேரியுமே வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து கங்காவுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயமும் சொல்லக்கூடாது. ஆல்ரெடி அவங்க ரொம்பவே வீக்காக இருக்கனால குமரன் இந்த விஷயத்தை வந்து சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் இந்த யமுனாவோட தொல்லை சத்தியமாக தாங்க முடியலை. நம்ம நிவின் இன்னும் ஒரு ரெண்டு போடு இந்த யமுனாவை போட்டால் தான் கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக இருப்பாங்க போல. பிரச்சனை தெரியாத இந்த யமுனா நம்ம நிவின் அண்டு காவேரியை வந்து தொடர்பு படுத்தி ஒரு மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால நிவின் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே நம்ம vijay கால் பண்ணும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம kaveri வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பசுபதி வந்து குமரன் மாமா கடையை அடித்து உடச்சிட்டாராம், ரொம்பவே மாமா வந்து மனசுடைஞ்சு போய் இருக்கிறாரு, எனக்கே இதை கேட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக மாமாவுக்கும் அக்காவுக்கும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு kaveri ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட vijayக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. காவேரியை வந்து vijay சமாதானப்படுத்துகிறாரு. என்ன சொல்கிற kaveri, சரி இதை நினச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். குமரன் அண்ணா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு என் மேலே பெரிய கோவம்லாம் இல்லை, சும்மா அவர் வந்து அம் அத்தைக்காக தான் இப்படி வந்து என்கிட்ட சரியாக பேசாமல் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே வந்து சொல்கிறாங்க. சரி kaveri, நான் போயிட்டு குமரன் அண்ணாவை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனோட கடைக்குமே வராங்க vijay. vijayயை பார்த்ததுமே நம்ம குமரன் வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. வாங்க vijay, நீங்கள் எதுக்காக இப்போ வந்தீங்க, யாராச்சும் பார்த்தா பிரச்சனையாயிடும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, நான் விஷயத்த கேள்விப்பட்டேன், எனக்கு மனசே கேட்கல, என்னால் தானே உங்களுக்கு இப்போ கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை vijay, நான் தான் உங்களை வந்து புரிஞ்சுக்கலை, தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. vijay இருந்துக்கிட்டே என்னன்னா பேசுகிற, நமக்குள்ளே என்னன்னா மன்னிப்பு, எப்போதுமே நீ எனக்கு அண்ணன் தான் சரியா, நீ என் கூட பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி, இப்போ பாரு உன் நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தானே, அவனை சும்மாவே விட மாட்டேன், அவன் என்னையும் காவேரியும் ரொம்பவே கஷ்டப்படுத்தி பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் vijay, எல்லா பிரச்சனைக்குமே அந்த பசுபதி தான் காரணம், அந்த பசுபதியை எப்படினாலும் வந்து உண்மையை நிரூபித்து அவனை ஜெயிலில் பிடிச்சி போட்டால் தான் வந்து எல்லா பிரச்சனையுமே வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே vijay வந்து தெரிஞ்சவங்களை வர சொல்லி இங்கே குமரனோட கடையை வந்து ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு vijay, நானே பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பரவாயில்லண்ணா, நீங்கள் இப்போ எந்த ஒரு மனநிலைமையில இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். கடை எப்படி இருந்ததோ அதை விட அழகாக நான் மாற்றி கொடுத்துருவேன், சரிங்களா? நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் வரலேன்னு சொல்லிட்டு அங்கே கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் அவங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ரொம்ப நேரம்லாம் இங்கே இருக்க வேணாம், யாராச்சும் பார்த்துட்டா அப்புறம் போலீஸ்கிட்ட வந்து தகவல் சொல்லிடுவாங்க, நீங்களும் vijay கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஆளுங்க கிட்ட வந்து கடையை ரெடி பண்ண ரெடி பண்ண சொல்லிட்டு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கங்காவுக்கு மனசே நிம்மதியாக இருக்குது. என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு தான், சடனாக ஒருத்தவங்க வந்து அர்ஜெண்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க, வேறு வழி இல்லாமல் அவங்களுக்காக நான் ரொம்ப நேரம் வந்து இது பண்ணி கொடுத்தேன், மற்றபடி வந்து பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நீ பயந்துருப்பேன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அதனால தான் வந்து நான் அவசர அவசரமாக வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. உடனே அப்போ தான் நம்ம கங்காவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இங்கே காவேரியும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் குமரனை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா தூங்க போயிடுறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் கடையில் ஒர்க் இருக்குது, நான் கிளம்பி போ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு நம்ம kaveri கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத kaveri, கூடிய சீக்கிரமே விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. மாமா, எங்களால் தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், நீங்களும் கவலைப்படாதீங்க மாமா, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி kaveri, நான் வந்து கடைக்கு போகிறேன், இங்கே vijay வந்திருந்தாரு, வந்து கடையெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஆளுங்களை அனுப்பிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போன காவேரினால கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. ரொம்ப vijay ஞாபகமாக இருக்குது. வெளியே வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்ன vijay, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, இப்போ எங்கே இருக்கிறீங்க, க குமரன் மாமா பார்த்து பேசுனீங்களா, கடைக்கு போனீங்களா, எல்லாமே வந்து மாமா சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் kaveri, நீ சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, மனசே கேட்கல, அதனால தான் போயிட்டு குமரன் அண்ணாவை போயிட்டு பார்த்து பேசினேன். அங்கே போய் பார்த்தா ரொம்பவே மோசமாக இருக்குது அவரோட நிலைமை, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். அதான் நான் ஆல்ரெடி யோசிச்சுட்டு தான் போகணும், அந்த கடையை நானே ரெடி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை வச்சு நானே ரெடி பண்ணி தர சொல்லிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத kaveri, இதெல்லாம் யோசிச்சு சரியா போயிட்டு தூங்க, டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தூக்கமே வரல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உங்களை பார்க்கணும் போல் தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி குமரன் அண்ணா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது குமரன் வந்து மாமா இப்போ தான் வந்து கடைக்கு கிளம்புறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அவரு கூடயே நீ கிளம்பி வந்துடுறியா, நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு vijay இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. குமரன் கிளம்புறாரு. அந்த டைமில் kaveri போயிட்டு பேசுகிறாங்க. மாமா நானும் உங்களோட வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன kaveri டைம் ஆயிடுச்சுல, இந்த மாதிரி டைமில் நீ எதுக்கு வெளியே வர, அன்டைம் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா விஜயை பார்க்கணும் போல் இருக்குது, vijay இங்கே வரேன்னு சொன்னார் கடைக்கு, அதனால தான் உங்கள் கூட வர சொன்னார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி வா kaveri அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க நம்ம கங்காவை கூப்பிட்டு நம்ம குமரன் வந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே vijay வந்து ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பல பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா கடையை ரெடி பண்ணியாச்சு. இங்கே குமரன் வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. கடையை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இவ்வளோ சீக்கிரத்தில் கடை ரெடி ஆகிடுச்சா, ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமே ரெடி பண்ணியாச்சு, இப்போ சந்தோஷமாக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா, கங்காட்டை எப்படி சொல்லி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கப்புறம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம நிவீனுமே வராங்க. குமரன் அண்ணா என்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபீல் பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்க்கும்போது அவருக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. அங்கே விஜயை பார்த்த நிவின் வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாரு. என்ன vijay இங்கே தான் நீங்களும் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் விஷயத்தை கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது இங்கே குமரன் இருந்துக்கிட்டு vijay தான் கடையவே ரெடி பண்ணி தந்தார் ஆளுங்க மூலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ சூப்பர், நான் கூட அண்ணன் என்ன பண்ணுவாரோ, அவர் ரொம்பவே உடஞ்சி போய் உட்காந்துருந்தாரு, அதனால தான் சரி பார்த்துட்டு போகலாம், இதனால் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனால் என்னோடய ஹெல்ப்பே இப்போ தேவையில்லை போலயே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மூணு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. vijay, குமரன், நம்ம நிவின் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம குமரன் ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாங்க, விஜயை ஹக் பண்ணிடுறாங்க. ச இவ்வளோ நாளாக உங்ககிட்ட நான் சரியாக கூட பேசலை vijay, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே மன்னிப்பு கேட்குறாங்க. அண்ணா நீங்கள் பேசினாலும் பேசலைனாலும் உங்கள் மேலே எனக்கு எப்போதுமே பாசம் இருக்க தான் செய்யும் சரிங்களா, என் கூட பிறந்த அண்ணாவை தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே இவ்வளோ எமோஷ்னலாக பேசுகிறத பார்த்துட்டு நம்ம kaveri ஒரு மாதிரி வந்து சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் குமரன் இருந்துக்கிட்டு அந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாது, களத்தில் நம்ம மூணு பேரும் இறங்குனாதான் நல்லா இருக்கும், சீக்கிரமே அந்த பசுபதிக்கு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து சொல்கிறாங்க. உடனே நிவின் இருந்துக்கிட்டு ஆமாம் நான் அதை தான் நான் யோசித்தேன், அந்த பசுபதி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சா அவனை வச்சு வந்து நம்ம எப்படினாலும் விஜயை நிரபர நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ என்ன பண்ணுறது, அவன் எப்படினாலும் வேறு ஊருக்கு என்னமோ வெளியூருக்கு எஸ்கேப் ஆகிருப்பான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது, இந்த ஊரில் தான் எங்கேயாச்சும் ஒளிஞ்சிட்ருப்பான், ராகினி அஜயை பிடிச்சா கண்டிப்பாக அந்த பசுபதியுமே வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க நம்ம குமரன் நிவின் எல்லாரும் சேர்ந்து. நம்ம kaveri ராகினிக்கு வந்து கால் பண்ணுறாங்க வேற ஒரு புது நம்பரில் இருந்து. kaveri பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ராகினிக்குமே தெரியலை. kaveri இருந்துக்கிட்டு இங்கே பாரு, ராகினி, நீயும் உங்கள் அப்பாவும் பண்ண விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும், என்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்குது. நீ உங்கள் அப்பா தானே வெண்ணிலா அந்த பொண்ணை வந்து மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டார், அதை நான் என் கண்ணால் பார்த்தேன், அதை வந்து நான் வீடியோ ரெக்கார்டும் பண்ணி வச்சுருக்கிறேன், நீங்கள் தப்பிக்கணும்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே kaveri சொன்ன விஷயத்த கேட்டு ராகினி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிற, அப்படிலாம் எதுவும் இல்லை, அதாச்சும் நீ இப்படி பணத்துக்காக என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காத, முதல்ல ஃபோனை வை அப்படின்னு வந்து கட் பண்ண போகிறாங்க. உடனே kaveri இருந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்க ராகினி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் பேர் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு வந்து கேட்கும்போது எல்லாமே எனக்கு தெரியும் சரியா, நான் இப்போ உனக்கு ப்ரூஃப் கூட அனுப்பிச்சி விட்ருவேன், நீயும் உன்னோட அப்பாவும் சேர்ந்து தான் அந்த பொண்ணை வந்து கீழேருந்து தள்ளி விட்டு கீழே மேலேருந்து கீழே தள்ளி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃபை உனக்கு மட்டும் நான் வந்து சென்ட் பண்ண மாட்டேன், இந்த உலகத்துக்கு எல்லாருக்குமே வந்து சென்ட் பண்ணிடுவேன், சோசியல் மீடியாவில் போட்டு விட்ருவேன், உனக்கு தான் பிரச்சனை, நீ ஏன் பணத்தை கொடுத்துட்டா நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகினி ஒரு மாதிரி மறண்டு போயிடுறாங்க, பயந்துடுறாங்க. இப்போ என்ன உனக்கு பணம் தானே வேணும், அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துரு, தயவு செஞ்சு நீ வந்து அதை சோசியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணிடாத, எனக்கு பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே kaveriக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இங்கே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து நிவின், குமரன், vijay வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம kaveri வந்து கையை காட்டுறாங்க. சரி இப்போ சொல்லு, நீ எந்த இடத்துல இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து வாங்கிக்கிறேன் பணத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த முட்டாள் ராகினியுமே பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற அட்ரஸையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. சரி ஃபோனை வை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு kaveri காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே ராகினி சொன்ன அட்ரஸை வந்து இங்கே குமரன் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி kaveri, உன்னை நாங்கள் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துக்குறோம், அந்த பசுபதியை கையும் களவுமா நாங்கள் பிடிச்சி உண்மையை வந்து வெளியே கொண்டு வந்துடுறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. kaveri வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. ஆனால் kaveri இருந்துக்கிட்டே இல்லை நானும் உங்களோட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. சரி வேறு வழி இல்லாமல் kaveriயுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டு போகிறாங்க. இங்கே வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா காலிங் பில் அடிக்கிறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு ஓட்டையில் யாருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம டோரை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அந்த டைமில் vijay வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு. கரெக்டாக நிவின் இருந்துக்கிட்டு vijay வந்து இப்படி பின்னாடி இழுத்துறாங்க. என்னாச்சு ஏன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை அந்த ராகினி தில்லானங்கடி தான், அவள் அந்த ஓட்ட வழியை பார்த்தா கண்டுபிடிச்சிருவா, நம்ம தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் உஷாராயிருவா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் சூப்பர் நிவின், நான் கூட யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே vijay வந்து நிவினை பாராட்டுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா kaveri வந்து வேற ஒரு வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு நான் தான் வந்திருக்கிறேன், டோரை ஓப்பன் பண்ண முடியுமா முடியாதா, ஏன் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ண வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்ட ஆரம்பிக்கவும் ராகினி பயந்துக்கிட்டு டோரை ஓப்பன் பண்ணிடுறாங்க. டோரை ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா உள்ளக்க நுழைஞ்சிடுறாங்க. நம்ம நிவின், குமரன், vijay வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. ராகினி உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கத்த ஆரம்பிச்சதுமே பசுபதி என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுக்கிட்டு கீழே ஒடியாடுறாரு. அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. வேகமாக vijay ஓடி பசுபதியை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாரு. எல்லாமே பண்ணிவிட்டு ஏமிலையாக பழிய தூக்கி போடுற, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வெண்ணிலாவை கொல்ல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வெளுத்து வாங்குறாரு. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு பசுபதி ராகினி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் எங்ககிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது, உன் ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா உன்னையும் உன் பொண்ணையும் இங்கேயே வந்து நாங்கள் கொன்று போட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் எபிசோடு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்க போதுங்க. நாளைக்கான ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்விஸ்ட்டாக இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.